Hi friends, welcome to Thirumathi Renu YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்துட்டு mutton kulambu வைக்கிறோம், சாப்பாடை வடிக்கிறோம், ஊற்றி அடிக்கிறோம். இது போல் ரைமிங்காகவே நம்ம வந்துட்டு சமையல் ஆரம்பிக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு காலையில் இட்லி, தோசை, சட்னி எல்லாமே வந்துட்டு வச்சுருந்தேன். அதில் வந்துட்டு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்துட்டு சாப்பாடெலாம் காலை டிஃபன் வந்துட்டு வெற்றிகரமாக முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி மத்தியானத்துக்கு என்னடா சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே யோசனையாகவே இருந்துச்சு. எப்பயுமே வந்துட்டு நம்மளுக்கு அதானே வேலையே, சமையல் செய்கிறத விட வந்துட்டு என்ன செய்கிறது, எதை எப்படி போட்டு என்னத்தை பண்ணுறதுன்னு யோசிக்கிறதுலையே வந்துட்டு பாதி டைம் வந்து நம்மளுக்கு போயிடும். ஒரு சில சமயம்லாம் வந்துட்டு எதையுமே யோசிக்கிறதே இல்லை, அப்படியே விட்டுட்டு உட்காந்துருந்துட்டு திருப்பி போயிட்டு திடீர்னு போய் ஃப்ரிட்ஜை திறக்க வேண்டியது, கடைசி கை இருக்க காய்கறிகளை எடுத்து வச்சுட்டு அப்போன்னு டக்குன்னு யோசிச்சுட்டு செஞ்சுட்டு வர்றது கூட ஒரு சில டைம் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு வந்துட்டு அமைஞ்சு போயிடும். நிறையா நம்ம அதையும் செய்யலாம் இப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு கூட ஒரு தடவை வந்துட்டு சொதப்பி விட்டுட்டுலாம் நான் வந்துடுவேன். இது எனக்கு வந்துட்டு அடிக்கடி வாடிக்கையாகவே தான் போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எப்பயும் போல் என்னடா பண்ணலான்னு யோசிச்சுட்டு தான் அன்றைக்கும் உட்காந்துருந்தேன். அப்புறம் வந்துட்டு ஃபோன் வந்துச்சு. யார்றான்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த பக்கத்தில் எங்கள் வீட்டுக்கார் மட்டன் வாங்கிட்டு வரட்டா இன்றைக்கி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. ஏன்னா பசங்க எல்லாருமே வந்துட்டு காலேஜ் லீவுங்கிறதுனால வீட்டில் தான் இருந்தாங்களா, அதனால் சரி ஓகே நல்லதாக போச்சுடா சாமி, ஈஸியாக வந்துட்டு நம்மளுக்கு mutton kulambu வச்சுட்டு சாதம் இதுக்கு மட்டும் வடிச்சுக்கிட்டோன்னா கூட போதும் அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்கிட்டு வாங்க சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதுக்கு ரெடி பண்ணலான்ட்டு அப்புறம் வெங்காயம் பூண்டு இதுங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் அதோடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு டீயை போட்டுட்டு அதுக்கப்புறம் கிச்சனையும் வந்து லைட்டாக தொடச்சி விட்டுறலாம், ஸ்டவ் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் சமைக்க ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு வந்து தான் சோம்பு, ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறம் பட்டை கொஞ்சோண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் வந்துட்டு ஒன்று சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு ம கசகசா வந்துட்டு கொஞ்சோண்டு சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் மல்லி, மிளகா, மஞ்சள் தூள் எல்லாமே வந்துட்டு அந்த ஒரு கிலோ மட்டன் வாங்கியிருந்தாங்க. அதுக்கு வந்துட்டு நான் கண்ணளவாகவே கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் வந்துட்டு சேர்த்துக்குவேன். அப்புறம் நம்ம மிளகாத்தூளுமே வந்துட்டு காரமாக இருக்கிறதுனால ரெண்டு வரமிளகாய் மட்டும் வந்துட்டு சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு தக்காளி வந்துட்டு எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கழுவிட்டு வந்துட்டு நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம் குழம்புக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு மட்டனை நல்லா கழுவி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல தண்ணி ஊற்றிட்டு கழுவிக்கலாம். கழுவிட்டு எப்பயுமே வந்துட்டு அந்த ஸ்ட்ரெயினரில் போட்டு வச்சிட்டோம்னா அந்த தண்ணி எல்லாமே வந்துட்டு நல்லா வடிகட்டி சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த தண்ணி வந்து இருந்துச்சுன்னா நம்மளுக்கு மட்டன் வந்து கொஞ்சம் கவிச்சி இருக்கிறது மாதிரியே தோணும். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம தண்ணியை நல்லா சுத்தமாக வடிச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். கறியுமே வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு சுத்தமாக அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் போனதுனால பார்க்குறதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் எப்பயுமே வந்துட்டு மீன், சிக்கன், மட்டன் எது வாங்கினாலுமே இந்த மாதிரி தான் வந்துட்டு வடிகட்டிட்டு வச்சுருப்பேன். அந்த தண்ணியோடு ஊற்றுறது அவ்வளோவா நல்லாவும் இருக்காது நம்மளுக்கே.
அப்புறம் வந்துட்டு சூப்பராக நம்ம அலசி எடுத்துகிட்டு வடிகட்டி வச்சுட்டு அப்புறம் வந்துட்டு வெங்காயம் இது எல்லாமே வந்துட்டு நறுக்கி வச்சுருந்தேன். எல்லாம் வந்துட்டு குழம்பு தாளிக்கிறது வந்துட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்துருந்த வீடியோலையுமே வந்துட்டு அம்மாவோட முன்னாடி அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தேன். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நம்ம பழைய ஞாபகங்கள் நிறையா ஏதாவது வர்றப்ப அந்த மாதிரி சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். குக்கர் வச்சதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அதில் வந்துட்டு வெங்காயம் நம்ம பெரிய வெங்காயம் ரெண்டு நறுக்கி வச்சுருந்தேன். அது வந்துட்டு லைட்டாக பொன்னிறம் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஆனால் கறி குழம்பு இந்த மாதிரி கிரேவி டைப் எல்லாத்துக்கும் வந்துட்டு வெங்காயம் ரொம்ப வந்து வதங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் ஒரு இந்த அளவுக்கு ரொம்ப கருகிராமல் வதக்கிக்கிட்டேன். அப்புறம் வந்துட்டு தக்காளி சேர்த்துட்டு அதுவும் நல்லா லைட்டாக அந்த தோல்லாம் சுருங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது மட்டும் சேர்த்துக்கிட்டேன். நம்மளுக்கு வந்துட்டு சாம்பார் இல்லைன்னா புளிக்குழம்பு ஏதாவது செய்கிறோன்னா கூட காய் வந்து சைடிஷ் பொரியல் இந்த மாதிரி ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்ருப்போம். நான்வெஜ்னால் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, டக்குன்னு முட்டை இருந்துச்சுன்னா கூட முட்டை வச்சுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு மட்டன் வந்து வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். மித்தபடி எதுவும் சைடிஷ்ஷு பெருசாக வந்து தேவைப்படாது. வேலையும் நம்மளுக்கு சுருக்கமாக இருக்கும். அதே மாதிரி நைட்டுக்குமே வந்துட்டு இட்லி தோசை ஊற்றுனோன்னா அதே கிரேவியை வச்சுட்டே வந்துட்டு அன்றைக்கி பொழுதை வந்து நம்ம ஓட்டிடலாம். அதுக்கப்புறம் குழம்பு அரைக்கிறதுக்கு மசாலா வந்து அரைக்கிறதுக்கு எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்ச பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். அதோடு வந்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு எடுத்திருந்தேன். அதில் வந்து பாதி தேங்காய் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நிறையா போட்டால் நல்லா இருக்காது. மோஸ்ட்லி நான் தேங்காயும் அவ்வளோவா சேர்க்கவும் மாட்டேன். இப்போ வர வர கொஞ்சம் வந்து நான்வெஜ் இதுங்கள்லாம் வந்து சேர்க்க முன்னாடி எப்பயுமே சேர்ப்பேன். மீன் குழம்புக்கு வந்துட்டு சுத்தமாகவே சேர்க்க மாட்டேன். சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புக்கு கொஞ்சம் வந்துட்டு நான் சேர்த்துக்குவேன். அதோடு வந்துட்டு நம்ம உரித்து வச்சுருந்த சின்ன வெங்காயம் பூண்டு அதுவும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். அன்றைக்கி வந்துட்டு சின்ன வெங்காயம் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் வந்து நிறையா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அஞ்சு கிலோ வந்துட்டு மொத்தமாக ரேட்டு இந்த ரோ இதில் வந்து வண்டியில் ரோட்டில் விற்றுட்டு போவாங்கள்ல, அவங்கக்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் நிறையா இருக்குங்கிற வந்து திமிரில் நான் என் இஷ்டத்துக்கு வந்து எக்ஸ்ட்ராவே உரிச்சிட்டேன். அதனால் லைட்டாக வந்து குழம்பு வந்து இனிப்பு டேஸ்ட்டு மாதிரி தான் இருந்துச்சு. காரம் எல்லாமே கரெக்டாக தான் இருந்துச்சு. இருந்தாலுமே வந்துட்டு நாங்கள் யாரும் சொல்லவே இல்லை, அவர் தான் கரெக்டாக சொன்னார். லைட்டாக குழம்பு இனிக்கிறது மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் நினச்சேன், சரி ஒரு வேளை வெங்காயம் நல்லா பெருசு பெருசாக உரிக்க ஈஸியாக இருக்குன்ட்டு உரிச்சு தள்ளிட்டோம் போல் அப்படின்னு நினச்சிட்டு இனிமேல் வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன்.
நான் என்ன நினச்சேன்னா, சரி கொஞ்சம் கிரேவி டைப்பாக வரும், நல்லாயிருக்கும், அதனால் சின்ன வெங்காயம் வந்து உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்தேன். ஆனால் எதுவுமே வந்துட்டு அளவோடு போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இனிமேல் வந்துட்டு பார்த்துக்கலாம். அப்புறம் நம்ம அரைச்ச மசாலா எல்லாமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் தேவையான அளவு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி வந்து வச்சுட்டு இன்றைக்கி வந்துட்டு குக்கர்லேயே தான் வந்துட்டு விசில் விட போகிறேன். ஒரு ரெண்டு விசில் பக்கம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம விசில்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணப்போ திருப்பி ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டோம்னா குழம்பு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்புறம் வந்துட்டு நம்ம மல்லித்தழை, கருவேப்பிலை எது வேணாலும் தூவிட்டு வந்துட்டு இறக்கிக்கலாம். மிக்சி கழுவுன தண்ணி எல்லாமே வந்துட்டு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர் பக்கம் வந்துட்டு தண்ணி சேர்த்துருந்தேன். ரொம்ப ஓவராக தண்ணி சேர்த்தோம்னாலும் வந்துட்டு நிறைய தண்ணி இருக்கிறது மாதிரி ஆயிரும், தண் ரொம்ப குழம்பு தண்ணியாக இருக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் அளவோடு ஊற்றிக்கிட்டோன்னா அதுக்கப்புறம் விசில் விட்டு வர்றப்ப சரியாக இருக்கும். அப்புறம் அப்படியே அன்றைக்கி வெளியில் போயிட்டு எங்கள் மரங்கள்லாம் ஒரு பார்வை வந்து பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு குக்கர் ரெண்டு விசில் வந்து விட்டுருச்சு. அப்புறம் அந்த ஸ்டீம் போகிறது எழுதி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் இந்த அடுப்பில் வந்துட்டு சாதமும் வச்சுட்டு வடிச்சுக்கிட்டாச்சு. நம்ம வீட்டில் நான்வெஜ் வாசம் அடிச்சிச்சின்னா இவங்க வந்து அலர்ட் ஆயிடுவாங்க. எப்பயுமே வந்துட்டு இங்கனக்குள்ளேயே வந்து கதவுக்கு முன்னாடி நின்றுக்குவாங்க, சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, எங்களை மறந்துடாதீங்க அப்படிங்கிறது மாதிரி. ஷீரோ வந்துட்டு அவன் பாட்டுக்கு படுத்திருப்பான், நம்ம கொடுத்தோன்னா சாப்பிடுவான். இவங்க பூனை மட்டும் அப்படி கிடையாது, கியோ எனி டைம் சவுண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் அன்றைக்கி நான் வாசலில் வந்துட்டு காலையில் இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். இப்போல்லாம் காலையில் கோலம் எடுக்கிற ஃபோ கோலம் வீடியோ எடுக்கிறதுக்கு வெளில போகிறதே இல்லை, ரொம்ப பிஸியாகவே வந்து சுற்றிக்கிட்டே திரியிறதுனால. அப்புறம் அன்றைக்கி நம்ம டேபிள் ரோஸ் வந்துட்டு ஒரே ஒரு பூ பூத்துருந்துச்சு. இந்த ரோஸ் வந்துட்டு அன்றைக்கி ஒரு நாள் வெளியில் போயிட்டு இருந்தப்போ வாங்கி வச்சுருந்தேன்னு சொன்னேன்னா, ஆனால் மொட்டு அவங்க வாங்கிட்டு வந்து கொடுக்குறப்ப இருந்தது எல்லாமே தான் நல்லா விரிஞ்சு வந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க கட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் துளிர் விடவே இல்லை. ஆனால் செம்பருத்தி செடி தாங்க பரவாயில்ல, நம்மளுக்கு ஏற்ற செடின்னு நினைக்கிறேன். நம்ம வந்துட்டு இந்த கட்டையாக இருக்கிற குச்சி கட் பண்ணோன்னா அடுத்த பக்கெட்டில் எங்கே கேப் இருக்கோ அங்கே சொருகி வச்சுருவேன், அது பாட்டுக்கு வந்துட்டு தழைஞ்சிரும். இதுவுமே வந்துட்டு நான் குச்சி வந்து ஊண்டி வச்சது தான், சூப்பராக தழைஞ்சு இப்போ நல்லா நிறையா பூ வந்து பூத்துகிட்டே இருக்குது. பார்க்குறதுக்கே வந்துட்டு அழகாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுமே அந்த செம்பருத்தி குச்சி வந்து என் பையன் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்து தான் ஒரே ஒரு குச்சி தான் கொண்டு வந்திருந்தான். அதுதான் வந்துட்டு ஊண்டி வச்சுருந்தேன். இப்போ அதிலேருந்து ரெண்டு மூணு இடத்துக்கு மேலே நிறையா இடத்துல வச்சு வந்து வளர்த்துட்டேன், நல்லா இருக்குது. ஸ்டார்டிங்லலாம் முன்னாடி இந்த அடுக்கு செம்பருத்தி வந்து வச்சுருந்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்கூல் லைஃப்பில் வந்துட்டு ஒரு வீட்டில் இருக்கும், அப்போ வந்துட்டு நான் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்துட்டு அதே இது பார்த்து வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ வந்துட்டு அந்த செடி கிடைக்க மாட்டேங்குது, வாங்க முடியல வேறு.
இந்த மருதாணி குச்சி வந்து ஒரு ஆறு மாதம் இருக்கும் வச்சு, தழையவே இல்லை. சரி நானும் என்ன தான் ஆகுதுன்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு விட்டேன். இப்போ தான் வந்துட்டு தழையுது சூப்பராக. அது அந்த கொய்யா மரம் கருவேப்பிலை மரம்லாம் வெட்டி விடவும் நல்லா தழையுதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங். Thank you.